அடுத்த அதிரடி! கைகோர்க்கும் இந்தியா சீனா! எல்லை தாண்டிய வர்த்தகத்திற்கு மீண்டும் சீனா ஒப்புதல். கொரோனா பெருந்தொற்று காரணமாக இந்தியா சீனா இடையேயான எல்லை தாண்டிய வர்த்தகம் நிறுத்தப்பட்டிருந்தது. அண்மையில் இந்தியா சீனா ஆகிய இரு நாடுகளின் சிறப்பு பிரதிநிதிகள் டெல்லியில் பேச்சுவார்த்தை மேற்கொண்ட நிலையில் இந்தியா சீனா இடையேயான எல்லை தாண்டிய வர்த்தகத்தை மீண்டும் தொடங்க சீனா ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் இரு நாடுகளுக்கிடையேயான பரஸ்பர வர்த்தகத்திற்கும் முதலீட்டிற்கும் வழிவகை செய்யும் வகையில் உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரால் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை சமாளிப்பதற்காக ரஷ்யா கச்சா எண்ணெய் விற்பனையில் இறங்கியது. சலுகை விலையில் கச்சா எண்ணெய் விற்பனை செய்த காரணத்தால் இந்தியா, சீனா உள்ளிட்ட பல உலக நாடுகள் அதை கொள்முதல் செய்கின்றனர். இதற்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. இதைத் தொடர்ந்து இந்தியா சீனா பொருட்களுக்கான அமெரிக்க வரியை ட்ரம்ப் உயர்த்தினார். அதிகபட்சமாக இந்தியா மீதான வரியை அவர் ஐம்பது சதவிகிதம் உயர்த்தியுள்ளார். இதனால் இந்தியா அமெரிக்கா நெருங்கிய உறவிலும் விரிசல் ஏற்பட்டு வருகின்றது. இதனால் இந்தியா சீனா இடையேயான இணக்கமான சூழல் ஏற்பட்டு வருகின்றது. இந்தியா மீது விதிக்கப்பட்ட கூடுதல் வரிக்கு சீனா எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து இந்தியா, ரஷ்யா உள்ளிட்ட உலக நாடுகளின் தலைவர்களை அழைத்து சீனா ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்த மாநாடு தியாங்ஜிங் நகரில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. இதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், சீன அதிபர் ஷி ஜின்பிங் கலந்து கொள்ள இருப்பதாக சீனா அறிவித்துள்ளது. அண்மையில் இந்தியா சீனா ஆகிய இரு நாடுகளின் சிறப்பு பிரதிநிதிகள் டெல்லியில் பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். இந்த கூட்டத்தில் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி உடனான பேச்சுவார்த்தையின் போது கொரோனா பெருந்தொற்று காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த இந்தியா சீனா இடையேயான எல்லை தாண்டிய வர்த்தகம் ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள ஷிப்கி லா கணவாய் வழியாக மீண்டும் தொடங்க சீனா ஒப்புதல் அளித்துள்ளதாக ஹிமாச்சல பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. சீனாவுடன் வர்த்தகத்தை மீண்டும் மேற்கொள்வது குறித்து பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஹிமாச்சல பிரதேச அரசிற்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் ஹிமாச்சல பிரதேசத்தின் ஷிப்கி லா, உத்தரகாண்டின் லிபுலேக், சிக்கிமின் நாதுலா ஆகிய மூன்று எல்லைப் பகுதிகள் வழியாக வர்த்தகத்தை மீண்டும் தொடங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஹிமாச்சல பிரதேச அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது: ஹிமாச்சல பிரதேச முதல்வர் சுக்வீந்தர் சிங் சுக்கு சிப்கி லா கணவாய் வழியாக சீனாவிற்கு வர்த்தகத்தை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று மத்திய அரசிற்கு கடிதம் எழுதியிருந்த நிலையில் முதல்வரின் முயற்சிக்கு பலன் கிடைத்துள்ளது. கைலாஸ் மானசரோவர் யாத்திரையையும் ஷிப்கி லா கணவாய் வழியாக மீண்டும் தொடங்குவதற்காக சாதகமான பதிலும் சீனாவிடமிருந்து கிடைத்துள்ளது. திபெத்தில் உள்ள தார்சென் மற்றும் மானசரோவர் ஆகிய பகுதிகளுக்கு செல்வதற்கு இந்த ஷிப்கி லா பாதை எளிதாக இருக்கும். இந்த பாதையை மீண்டும் திறப்பதற்கு அனைத்து பணிகளும் மத்திய வர்த்தக அமைச்சகத்துடன் இணைந்து செய்யப்பட்டு வருகின்றது.